இந்த ப்ராஜெக்டில் நமக்கான மெட்டீரியல் செலவு, லேபர் செலவு, நம்மளோட வருமானம் இதெல்லாம் போக மிச்சம் இருக்கிற காசில் ஒரு 10 பேருக்கு இரவு உணவு வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுக்கு வந்து நெருக்கமாக இருந்துச்சு. இந்த ஐயா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இப்போ தான் வந்து யாராவது சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா, இன்றைக்கி வந்து இறைவன் வந்து வழிவகுக்கலேன்னு நினச்சிட்டு இப்போ தான் கும்பிட்டு நிற்கிறேன், கரெக்டாக நீங்கள் வந்து தரீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து ரொம்பவே நெருக்கமாக இருந்தது. இது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. நம்ம உழைச்சதுலேருந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து என்னோட பங்கு வந்து ரொம்ப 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 கம்மி. எனக்கு யார் வேலை கொடுத்தாங்களோ அந்த கிளைண்ட்டோட பங்கு தான் வந்து அதிகம். ஏன்னா அவங்க வேலை கொடுக்க போய் தான் என்னால் வந்து இதெல்லாமே பண்ண முடியுது. நான் வந்து நடுவில் வந்து ஒரு பாலம் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேரோட பசியை வந்து போக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. அதுக்காக இன்னும் கொஞ்சம் நிறைய உழைக்கணும்னு ரொம்பவே மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக நடக்கும்.
வீட்டில் உள்ள சுவரில் இந்த மாதிரி பெயிண்ட் வந்து உறிஞ்சு வந்துட்டு இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? பாத்ரூமோட பேக் சைட் சுவர்லேருந்து இந்த மாதிரி பெயிண்ட் வந்து உறிஞ்சு வந்துட்டு இருக்கு, எவ்வளோ பெயிண்ட் அடித்தாலும் மறுபடியும் மறுபடியும் உறிஞ்சு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கிறோம், ஆனால் பூமியிலேருந்து தண்ணி வந்து மேலே வந்து நமக்கு சுவரு ஃபுல்லாமே இந்த மாதிரி டேம்ப்னஸ் ஆகுது, சுவரு ஃபுல்லாமே பெயிண்ட் எல்லாமே உறிஞ்சு வந்துட்டு இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் அந்த வீடியோ முழுக்க பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aara company. நான் தான் உங்கள் ஃப்ரெண்ட் முத்துராஜா ராஜேந்திரன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், அதாவது வாஷ் பேஷன் இருக்கிற ஏரியா, இல்லை கிச்சன் சிங்க் இருக்கிற ஏரியா, இல்லைனா பாத்ரூம் இருக்கிற ஏரியா, இந்த மாதிரி உள்ள ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா அதோட வெளிப்பக்கம் இருக்கிற வாலில் இந்த மாதிரி வந்து டேம்ப்னஸ் வந்து இருக்கும். இந்த டேம்ப்னஸ் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து பெயிண்ட் எவ்வளோ அடித்தாலும் ஒட்டாது, அப்படியே உறிஞ்சு உறிஞ்சு வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு வீடியோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை எப்படி நம்ம வந்து அட்டன் பண்ணுறோம், அதுக்கு என்ன வந்து ப்ராப்பராக ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் வந்து பேக் சைடில் இருக்குது. அதுலேருந்து வர்ற வாட்டரில் பெயிண்ட் வந்து இந்த வாலில் வந்து ஒட்டாமல் அங்கங்கே உறிஞ்சு வந்து அங்கங்கே பேட்ச் பேட்சாக இருந்துகிட்ருக்கு. இதனால வந்து நம்ம அந்த கம்ப்ளைண்ட் வந்து அட்டன் பண்ண போகிறோம். இதில் வந்து இந்த டேம்ப்னஸை வந்து மறைக்கிறதுக்கு அவங்க வந்து வால்பேப்பர் ஃபுல்லாமே ஒட்டி வச்சுருந்தாங்க. இந்த வால் ஸ்டிக்கர் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து பீல் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 அடி வந்து ஹைட்டில் வந்து ஃபுல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணிடுறோம். இந்த மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்த தான் நம்ம வந்து பெயிண்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். பெயிண்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து ஒரு பக்காவான ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ இந்த சுவரில் ஒட்டியும் ஒட்டாமல் உறிஞ்சு வந்துட்டு இருக்கிற அந்த பெயிண்ட் எல்லாத்தையும் நம்ம பஃபிங் பண்ணி எடுக்கிறோம். இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கு. எதனால் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 mm 3 mm வரைக்கும் வால் பொட்டி மட்டும் வச்சுருக்காங்க. நான் யாரையும் குறை சொல்லணும்னு விரும்பலை, ஆனால் பெரிய பெரிய பில்டர்ஸ், அதாவது நிறைய டிவியில் ஆடு போடுறாங்க, வெளியில் ஃபுல்லாக ஆடு இருக்காங்க, மக்கள் எல்லாத்தையும் முழுக்க முழுக்க அவங்க நம்புகிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிற பில்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சர்ஃபேஸை வந்து அண்டுலேஷன் நிறைய கொடுத்துட்றாங்க. வால் பிளாஸ்டரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அண்டுலேஷன் இருக்குது. அது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணுறதுக்கு அவ்வளோ வால்பட்டி எடுத்து அப்படியே வந்து அப்பிடுறாங்க. இந்த வால்பட்டி அப்புறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னாலும் அதை நம்ம எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ டஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த வால்பட்டியை வச்சு கவர் பண்ணுறதுக்கு பிளாஸ்டரே வந்து சூப்பராகவே பண்ணிட்டு போயிடலாம். ஏன் அப்படி பண்ணுறான்னு தெரில. இதில் நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே டஸ்ட்டு. நான் டைல்ஸோட கலர் நீங்கள் நினச்சிட வேணாம். நிறைய வீட்டில் வந்து வால்பேப்பர் ஒட்டுறாங்க, வால் ஸ்டிக்கர் ஒட்டுருக்காங்க. இது எல்லாம் கவர் பண்ணுறதுக்கு ஒட்டி வச்சுருக்காங்க. பட் அதுக்கு என்ன எதனால் அப்படி ஒட்டுறாங்க? ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து சொல்யூஷன் நமக்கு வந்து தேவை. அவங்க பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லேருந்து வெளியில் வருது, டைலோட ஜாயின்லேருந்து எல்லாம் வெளியில் வருது. ஸோ அந்த டைல் ஜாயிண்ட் அவங்க ப்ராப்பராக பண்ணல. அதுக்கப்புறம் வெளியில் உள்ள அவுட்டர் வாலில் வந்து வீடு பார்த்தீங்கன்னா 4th ஃப்ளோரில் இருக்குது. ஆனால் அதில் ஃபுல்லாமே நெடுக கிராக் போகுது. ஸோ ஒரு ட்ரஸ்டடாக இருக்கிற ஒரு கம்பெனியே இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது எதனால் நமக்கு தெரியலை, அவங்க பேர் சொல்லவும் விரும்பலை. ஒரு முன்னணி நிறுவனம் இப்படி கட்டி கொடுத்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்யூஷன் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் அந்த ரப் பண்ண சர்ஃபேஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாமே நல்லா வாட்டர் வாஷ் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எபாக்சி கோட் வந்து பண்ண போகிறோம். எபாக்சி பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு 2 காம்பனன்ட்ஸில் வரும். அந்த ரெண்டையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கோட் ஃபுல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்றோம். கோட்டிங்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். Because பின்னால் இருக்கிறது வந்து சிமெண்ட் சர்ஃபேஸ், அதில் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் இருக்கும். இது நம்ம வந்து ஒயிட் கலரில் நம்ம பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் அதோட பின்னால் இருக்கிற கலர் வந்து கொஞ்சம் எம்போஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு கோட் எல்லாமே இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து செகண்ட் கோட்டும் இதே மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எந்த டேரெக்ஷனில் பண்ணணுமோ செகண்ட் டைம் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் டேரெக்ஷனில் பண்ணணும். இப்போ நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், நிறைய பேச்சஸ் இருக்குது. பிளாஸ்டர்லேயே அவ்வளோ பேச்சஸ் இருக்குது. அங்கங்கே ஃபுல்லாமே நிறைய இடத்துல வந்து உடச்சி வச்சிருக்காங்க. அந்த உடச்சி வச்சதை ப்ராப்பராக கூட ஃபில் பண்ணாமல் வால் பூட்டி வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரில. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஒரு எலக்ட்ரிக் பாக்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டாங்க. பட் அந்த இடத்த வந்து நம்ம வந்து வைக்க முடியாமல் வேற ஒரு இடத்துல தான் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டாங்க வால் பிளாஸ்டரை. அப்போ என்ன பண்ண முடியும், மறுபடியும் அதை வந்து பக்காவாக வந்து பேக் பண்ணணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபுல்லாமே வால் பூட்டி வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒயிட் சிமெண்டோ பிஓபி இந்த மாதிரி வச்சு ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதையும் நம்பி கஸ்டமர் வந்து வாங்க தான் செய்கிறாங்க. எல்லாரும் பெயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ளே போய் பார்க்க முடியும் வீடு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம பஃப் பண்ணுறதுக்கு அப்புறம் தான், நம்ம வந்து பஃபிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக பின்னால் இருக்கிற வாட்டர் ரிசோர்ஸ் இருக்கிற ஏரியாவிலேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து உள்ளே வந்து டேம்ப்னஸ் வந்து கிரியேட் ஆக தான் செய்யும். பெயிண்ட் வந்து உறிஞ்சு வர தான் செய்யும். நம்ம ஃபஸ்ட் கோட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அகெயின் இதே மெட்டீரியலை வச்சு நம்ம வந்து செகண்ட் கோட்டும் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு கோட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒன் டே முழுக்க நம்ம வந்து லீவ் பண்ணிடணும். ஒன் டே முழுக்க அதை நல்லாவே வந்து க்யூரிங்க்கு கொடுத்துடணும். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த கோட்டுக்குள்ளேயே போகணும். ஸோ இந்த மாதிரி ஒன் டே இன்டர்வலில் 2 கோட் நம்ம வந்து பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து அப்படி நம்ம லீவ் பண்ண போகிறதில்ல. எல்லா பக்கமும் இப்போ வந்து பக்காவாக ஒரு எபாக்சி மெட்டீரியல் வந்து செட் ஆயிருச்சு. இந்த எபாக்சி மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாலிட் கண்டென்ட்ல இருக்கும்.
நார்மலாக வந்து நம்ம ரெண்டு லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கிற நம்ம மெட்டீரியலை தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஆனால் அதை அடித்து முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து கோட்டிங் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சாலிடாக உள்ள ஒரு கண்டென்ட் வந்துடும். நல்ல திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கு மேலே நம்ம நார்மல் பெயிண்ட் வந்து பண்ணிட்டு போகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து வாட்டர் லீக்கேஜை அரெஸ்ட் பண்ணக்கூடிய எலாஸ்டமரி கோட்டிங் நம்ம வந்து கொடுத்துட்றோம். இதில் முக்கியமான சொல்யூஷன் என்ன அப்படின்னா நம்ம பண்ணது எல்லாமே வெளிப்புறத்தில் நம்ம வந்து பண்ணக்கூடிய அந்த ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே பண்ணிட்டோம். பட் ஆனால் உள்ளேருந்து வரக்கூடியது நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ உள்ளேருந்து ஒரு வாட்டர் வந்து பாஸ் ஆகுது, அதனால தான் வெளியில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது. நம்ம வெளியில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டோம். பட் ஆரிஜின் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எங்கே ஒர்க் பண்ணமோ அதுக்கு உள் பக்கமாக வேறு எதுவும் வாட்டர் ஏரியா இருக்கா, வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்கிற மாதிரி ஏரியா இருக்கான்னு பார்க்குறோம். அதில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ அதை நம்ம வந்து அட்டன் பண்ணுறோம். அதுதான் பக்காவான ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய மெத்தட். ஸோ உள்பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் இருந்தது. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா டைல்ஸுக்கு நடுவில் ஃபுல்லாமே ஜாயின்ஸ் வந்து சரியாக வந்து ஃபில் பண்ணல. ஸோ அந்த ஜாயின்ஸ் வழியாக நிறைய வந்து வாட்டர் வந்து வெளியில் போயிட்டு இருந்தது. ஸோ நம்ம அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லா டைல்ஸோட ஜாயின்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உள்ள எபாக்சி க்ரோட் ஃபில் பண்ணி அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியில் வர்ற அந்த வாட்டரையும் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். வெளியிலையும் நம்ம வந்து இருக்கிற கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து எபாக்சி கோட்டிங் போட்டு சரி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு பக்காவான சொல்யூஷன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ யார் யாரெல்லாம் தேவை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள் friend Muthuraja Rajendran. Thank you so much. Bye bye.